பொழுதிலே நாம் வந்து இனிமையாக பேசலாம். வாங்க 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 வாங்கப்பா, எல்லாரும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? வாங்க வாங்க எல்லாரும். எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? என்ன பண்றீங்க? Welcome to our channel. இன்றைக்கு இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு எல்லாரும் தூக்கம் முடிஞ்சு சிவனை வழிபடுவது சிறப்பு. வணக்கம். யார் லைவுக்கு வந்திருக்கிறீங்க? வணக்கம். வணக்கம் அப்பா, வணக்கம் அப்பா, வாங்கப்பா. என்னாச்சு? நம்முடைய லைவுக்கு எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
தொட்டதரக்க கெட்ட பையன்தான் பட்ட வச்சுக்கு.
சிவ சிவாய நம ஓம், சிவ சிவாய நம ஓம், சிவ சிவாய நம ஓம். வணக்கம்.
பாட்டு வெளியே போயிடாம.
வணக்கம்ப்பா. லைக் போடுங்கப்பா. யார் லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிறீங்க? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Welcome, வணக்கம். வாங்க நண்பர்களே. யாரெல்லாம் நம்ம லைவ்ல இருக்கிறீங்க? Welcome welcome. வணக்கம். உங்க வீட்டு மாலையிட ஒன்னு ரெண்டு தோளத்தோட என்ன தவம் செஞ்சேனோ ஏ மாமா.
ஈடு பழகி
வணக்கம்.
பழ.
இனிய மாலை வணக்கம். வாங்க நண்பர்களே, லைவுக்கு வந்த சொந்தங்களே வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
Welcome welcome welcome. வணக்கம், இனிய மாலை வணக்கம். வாங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம், welcome. யாரெல்லாம் லைவ்ல இருக்கிறீங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம். ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம் சச்சின். வணக்கம் சச்சின். சாப்பிட்டியா? ஆண்டி சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கோ? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் வணக்கம். வேணும் இது இங்கதான் வாங்கினா? இந்த கம்மல் இங்க வாங்கினியா?
இல்ல இல்ல, இருக்கா? நீங்க அங்க கடை போட்டு வந்தீங்க தானே?
ஆமா. கம்மியில வேணுமா விலை அதிகத்துல வேணுமா? என்ன மாதிரி பாக்குற?
கம்மியா சின்ன சின்னதா கொஞ்சம் சின்னதா போடுற மாதிரி.
ஜிமிக்கி எல்லாம் பார்க்கலாமா? தொங்குற மாதிரியா? தொங்குறது தொங்குறதெல்லாம் இப்ப இல்ல, இதெல்லாம் விலை அதிகம்ப்பா. இந்த இது இதெல்லாம்
இது எவ்வளவு?
இதுதான் ஐம்பது ஐம்பது
ஐம்பதா?
எழுபத்தஞ்சு.
உங்களை யார் வர சொன்னா? போங்களா?
சொல்லுவாங்களா?
ஆஹா, இது இது இது
இதெல்லாம் ஜிமிக்கி ஃபுல்லா ஜிமிக்கி தான் எல்லாமே.
ஸ்டோன் போட்டு இருக்காக்கா?
அந்த பாரு.
ஸ்டோன் போட்டு இருக்குதான்னு என்ன கேட்கிறேன்?
எனக்கு இல்லை, நீங்க தான் எனக்கு அக்காவா?
ஐயோ, உங்க
இது
அதனால இது போயிடுச்சு.
ஐயோ மாமாவா இருப்பான், அத்தையா இருப்பாங்க. ஆ மாமா ஃபோன் பண்ணாங்க எனக்கு. இதே மாரியே வேற ஏதாவது பார்க்குறேன்.
அது மாதிரி இல்லைப்பா. அது வந்து சிங்கிள் அந்த இதாக இருக்குது ஒயிட் ஸ்டோன்.
இது எவ்வளோ?
எதுப்பா? அது வந்து ஐம்பது.
ஐம்பதா? ஏன் மேடம் வேற
ஆண்டி, கேமரா ஆன் பண்ணி வச்சு லைவ் ஓடுது.
அப்படியா? வேற வேற கலர் இருக்கா?
யூடியூப்ல அதுலையா? அதுலேயே
உனக்கு நாங்க
புதுசா குட்டியை மிதிச்சுட்டேனா அது தவிர்த்து போடு. இது ஏன் மிதிச்சல தெரியும் பட்டுட்டு நானு.
அண்ணா அஞ்சு பத்தல.
ஆ
எல்லாமே ஐம்பதா?
இது வந்து அறுபது.
ஆ
இதுதான்.
ஆ
ஊசி கடையில இருந்தா காசு என்ன சொல்றது?
இது மண்ணா தெரியும்.
ஆ
அஞ்சு லட்சம்
ஆ ஆ
சோப்புடா.
ஆ.
எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. கொஞ்சோண்டு கல்லு விட்டு வித்தியாசம். பாசத்து எல்லாம் ஒண்ணுதான்.
நான் என்ன ஃபோன் பண்ணு, பாத்திர கடையில இருக்கிறான். சம்பளம் வாங்கணும்னு சொல்லி சொன்னேன்ல, அயன் பாக்ஸ் வாங்கிறதுக்கு வந்திருந்தான். சரி, அததான் வந்து கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறான்.
அவ்வளோதானா?
நீங்களே போட்டுக்கீங்க.
சரி வாங்கிட்டேன். வாங்கிக்கலாம்.
கொழுப்பு பண்ணி போல இருக்கே.
வேற ஏதாவது இருக்குல்ல? மீன் இது
ஆ
இது எவ்வளோ இது? இது வந்து
ஆ அது நான் அங்கேயே கேட்டேன்.
அதான் எவ்வளோ?
பாம்பு.
ஆ
ம் இது
ஒரு நாளா இருந்தா இவன் இங்கிலீஷ்ல பேசணும் அவங்க.
பவுடர் இது இந்த சைஸ்ல இருந்தா கூட ஓகே தான்.
இதுவே நல்லா தான். ஆ, நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
பேசுன்னு சொல்லி இன்னொரு கண்டுபிடிச்சாங்க.
இன்னொன்னு வேணும்ல.
எங்க இந்த இதுல பாரு.
ஆஹா,
யாருக்கு?
எல்லாத்துக்கும்
ஆ, டேய், சூப்பர் பண்ணி ஆயிடுச்சு.
ஆ, அதை வாங்கிட்டு இதை கிளம்ப போறோம்.
எவ்வளோ இது?
ம், நிறைய பேர் இங்க ஃபேன்சி ஸ்டோருக்கு வந்திருக்கிறாங்க.
இது ஐம்பத்தஞ்சு ரூபா.
அதுங்க போயிருக்குது, நானும் தான் போறேன்.
அது நல்லா இருக்கு.
இருக்குதா?
ஐம்பது ரூபா.
என்ன டிஃபனா?
மிச்சம்லாம் எழுபது ரூபா தான்.
சரி, ஏன் அந்த பிரியாணி எடுத்துட்டு போகல? இந்த பிரியாணி எடுத்துட்டு போயிருந்துருக்கலாம்ல, அண்ணனாவது சாப்பிடுவாங்களா?
எவ்வளோமா?
ம்.
நல்லா இருக்குது.
சரிங்க.
சுதா
நீங்க கேரளாவா? எவடா?
சாமி தான் பேசியிருக்காங்க, தொண்டை கட்டி இருக்குமா கஞ்சா நேரத்துல இருந்து பேசுறேன்னு அதே மாதிரியே இழுத்து இழுத்து பேசியிருக்கான்.
ம்.
அண்ணி திட்டினதும் சிரிச்சுட்டு இருக்கிறான்.
அதான் வேற வேற நம்பர்ல இருந்து கூப்பிடுவோம்.
வேற என்னப்பா வேணும்?
பொட்டு வச்சுட்டடி.
அது சின்ன குட்டி ஸ்டோன் வச்சுதான் நீ வச்சிருக்கா நல்லா இருக்குது.
அம்மா ஆ எங்க இருக்கு?
இந்த
சோப்பு டப்பா ஒண்ணு வாங்குமா.
அதுதான் வாங்க.
அதான் எடுக்கிறேன்.
பக்கம் போனேன், வீடியோ தெரியும்,
பை பின்னாடி திரும்ப
வீடியோல தெரியும்.
நானும் கவர் ஆயிட்டேன்.
இது வேணுமா இல்ல சின்னதா போதுமா?
எவ்வளோ ஆண்டி இது?
இது நல்லா இருக்கும், நாற்பது ரூபா. நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
எங்களுக்கு குவாலிட்டி எல்லாம் வேணாம், சும்மா சாதா இதுவே காட்டுங்க.
நாற்பது ரூபா. நாற்பது ரூபாயா? குவாலிட்டி எல்லாம் வேணாம்னா அப்புறம் பொருட்களுக்கு ஏற்ற விலை தான்ப்பா. ஏன் குவாலிட்டி எல்லாம் வேணும் சொல்லுங்க. குவாலிட்டி வேணாம்னா இருபதாயிரம் போதுமா?
காசு ஆ காசு இல்லை, அதுக்குதான்.
காசு இல்லையா?
ஆ ஆ
காசு இல்லைன்னா சொல்லக்கூடாது இல்ல கடையில ஜாமான் வாங்கி.
அதனாலதான் கம்மியா சரி வாங்கிட்டு போகணும்னா அது மாதிரி.
இந்த இந்த டுவெண்ட்டி ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ்.
வேற கலர்
இது பிடிக்கும்னா இதை எடுத்தேன். வேற பச்சை இருக்குது, ரெண்டு இருக்குது.
அப்ப இதுவே ஓகே தான்.
அதான் நான் அதை எடுத்தேன். வேற என்னப்பா வேணும்?
பொட்டு ஆண்டி
அவ்வளோதான் எடுத்தேன்.
பேண்ட் எடுக்க போறீங்களாடி?
எங்க இருக்குது
அதில் ரோல்
ரோல்? எவ்வளோ வந்து?
பத்து ரூபா தான்.
ஏய், அந்த பேண்ட்ல யூஸ் பண்ணவே மாட்டோம்.
பத்து ரூபா.
கம்மியா.
டேய்
எல்லாம் வாங்குங்க. என்ன ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கஞ்சத்தனம் காட்டுறீங்க உட்காந்து.
டேய், இதே மாரி இருக்குதா? இல்ல இல்ல இல்ல, இந்த இது மாதிரி இருக்கு.
என்ன ஒரு இருக்குது தரேன். என்ன கஞ்சத்தனம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
அவ்வளோ பேண்ட் இருக்காங்க, அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. கிளிப்பு தான் கூட்டிட்டு போவாங்க. இது எவ்வளோ அது?
இப்பா
ஆ, சரி. எவ்வளோ அது?
இது எவ்வளோ?
எதுப்பா? ஒன்று ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா.
எவ்வளோ அது?
இது அஞ்சு ரூபா, இது பத்து ரூபா,
இந்த கலர் வேற.
இதெல்லாம் அஞ்சு ரூபா. இந்தா இருக்கு பாருங்க.
ம்.
கை ரெண்டு பேரும் கை போட்டா மாட்டேன். அது நல்லா இருக்கும்பா உங்களுக்கு. ரொம்ப டார்க் கூட ரொம்ப லைட் கூட.
வேற இருக்கா? இதெல்லாம் அஞ்சு ரூபா தானே?
அது அஞ்சு ரூபா, இது பத்து ரூபா. பீச் வச்சிருக்கு.
வேற உங்களுக்கு எதாவது வேணுமாமா? ஆமா.
வேற என்ன, இந்த பாத்திரம் வளர்க்குற பஞ்சு அந்த இன்னொன்று இடம்
இரும்பா
பாரு.
ரப்பரா இதுவா?
அம்மா, அந்த கலர்லாம் இருக்கு, பத்து பாயிண்ட்.
இதுவா?
ஆஹா, இரும்பு பஞ்சு.
இரும்பு பஞ்சு இல்ல, அதுதான் எடுங்க.
அதுவா?
இது நல்லா இருக்கும்.
இல்ல வா, அது எப்படி? ஐயோ, பாத்திரத்தை யாராவது
ம்.
எவ்வளோ?
இது வந்து அஞ்சு ரூபா ஒன்று, பதினஞ்சு ரூபா ஒன்று.
ட்ரெஸ் எல்லாமா விக்கிறீங்க?
ஆமாப்பா, ஹாஸ்பிட்டல் தேவையானது எல்லாம்.